சாஃப்ட் லேயர் சப்பாத்தி, நல்லா புல்கா சப்பாத்தி போல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே டைமில் நல்லா புரோட்டா போல் நல்ல லேயர் லேயராகவும் இருக்கும். இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா நல்ல பேப்பர் போல் கர்ச்சி போல் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக லேயர் வந்திருக்குன்னு. இதே போல் நீங்களும் சப்பாத்தி செய்து பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கிறேன். அதில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து நான் அரை கிலோ அளவுக்கு மாவு சேர்த்துருக்கிறேன், கோதுமை மாவு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாக விட்டுறாதீங்க. தண்ணி தேவையான அளவு அப்பைக்கப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் நல்ல லேயர் சப்பாத்தி கிடைக்கிறதுக்கு நான் சப்பாத்தி பரத்தும் போது ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஃபுல்கா சப்பாத்தி போல் நல்ல லேயர் சப்பாத்தி புரோட்டா போல் செய்யலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை வந்து இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சப்பாத்தி அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ லைட்டாக மாவு காயாமல் இருக்கிறதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணி கொடுத்துக்கிறேன். இதை ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்க விட்டுறலாம், மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே நீங்கள் சைடிஷ் செய்கிறதா இருந்தாலும் செய்துக்கலாம். சைடிஷ் செய்கிற வரையும் நீங்கள் வந்து இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக மாவு சாஃப்டாக ஊறி வந்திருக்குது. இப்போ தேவையான அளவு வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு சப்பாத்தி எந்த அளவு பெருசு வேணுமோ அந்த அளவு மாவு எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் சப்பாத்தி மாவு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ திரட்டுற மனை எடுத்துக்கிறேன். திரட்டுற மனையில் கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு திரட்டுங்க, இல்லாட்டினா ஒட்டிரும் அந்த மனையில். அதனால் எண்ணெயோ மாவோ லைட்டாக இது பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ திரட்டுங்க. இப்போ மாவை வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ இது போல் திரட்டிக்கிறேன். திரட்டிட்டு இப்போ நான் சொன்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இது மேலாக லைட்டாக இது போல் எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக வந்து மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துனீங்கன்னா போதும், ரொம்ப அதிகம் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் மடிச்சுக்கிறேன். இது போல் செய்யறதுனால சப்பாத்தி நல்லா ஃபுல்கா சப்பாத்தி போல் நல்லா உப்பி வரும். அடுத்தது நல்ல லேயர் லேயராக புரோட்டா போல் லேயர் கிடைக்கும். அதனால தான் இது போல் செய்ய சொல்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இது போல் செய்யலாம். அப்படி இல்லை எனக்கு டைம் இல்லை இது போல் செய்ய நினச்சிங்கன்னா சும்மா சாதாரணமாக நீங்கள் திரட்டி ரவுண்டாக திரட்டி கூட சுடலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக சாஃப்டாகவே வரும். இப்போ இது போல் மெலிசாக திரட்டிக்கிட்டேங்க. இதை அப்படி எடுத்து வச்சுட்டு இப்போ அடுத்ததும் திரட்டியிருக்கேன் பாருங்கள். ரெண்டாவது அதில் வந்து லைட்டாக அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மேலே மாவு டஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதையும் இதே போல் மடித்து ஸ்கொயர் ஷேப்பில் மடித்து நம்ம வந்து பரத்திக்கலாம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரவுண்டாக வராது, ஸ்கொயர் ஷேப்பில் தான் வரும். ஏன்னா நம்ம ஸ்கொயர் போல் தான் மடிச்சிருக்கோம், அதனால் இது போல் தான் வரும். இப்படி வந்தாலும் நல்லா சூப்பராக உப்பி வரும் சப்பாத்தி. இந்த சப்பாத்தி சுடும்போது இதையும் நல்லா மெலிசாக இது போல் பரத்திக்கிறேங்க. ஓரங்களில் நல்லா கொஞ்சம் மெலிசாக பரத்தி கொடுத்துக்கோங்க. ஓரங்களில் தான் ஒரு சில இடத்துல நம்ம சப்பாத்தி செய்யும்போது வேகாமல் இருக்கிறது போல் இருக்கும். அதனால் ஓரங்கள் வந்து நல்லா மெலிசாக பரத்திக்கோங்க. இதையும் பாருங்கள், நல்லா இது போல் பரத்திட்டேன். இப்போ என் கல்லை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு சப்பாத்திகளை எடுத்து சேர்த்துக்கிறேன். சப்பாத்தி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சோன்னே பாருங்கள், நல்லா லைட்டாக இப்போயே உப்புது பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டுட்டு இந்த பக்கட்டும் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு மறுக்க திருப்பி போடும்போது தான் நல்லா சூப்பராக ஃபுல்கா போல் உப்பி வரும். இப்போ திருப்பிக்கிறேன் பாருங்கள். திருப்பும்போது எந்த அளவுக்கு சூப்பராக உப்பி வருதுன்னு பாருங்கள். இது போல் நீங்கள் மாவை வந்து பரத்தி செய்யும்போது நல்லா சூப்பராக இது போல் பலூன் போல் புசு புசுன்னு சப்பாத்தி வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த பக்கத்து வெந்தோன்னா மறுபக்கத்து திருப்பி கொடுத்துக்கிறேன். திருப்பி கொடுத்துட்டு லைட்டாக மேலாக எண்ணெய் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிடும்போது எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. எண்ணெய் சேர்க்காட்டினாலும் இந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நான் லைட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால மேலாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இதே போல் எல்லா சப்பாத்திகளையும் சுட்டு எடுத்துருங்க. எல்லா சப்பாத்தியுமே நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இந்த சப்பாத்திக்கு சைடிஷாக நான் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி செஞ்சுருந்தேன். இது கிரேவி உங்களுக்கு வீடியோ வேணும்னா அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். கமெண்ட்ஸில் மறக்காமல் கேளுங்க. இது நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்கப்பா.